தான் இருக்கிறாரு. திருப்பி நீங்க பதில் சொல்ல தான் போறீங்க. என்ன சொல்ற நீங்க? ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, ரூல்ஸை நாங்க அரசியலை நாங்க மதிக்கிறதுனால தான், சட்டத்தை நாங்க மதிக்கிறதுனால தான் நீ அரசியலை பண்ண முடியுது. நாங்க போடா சரிதான் துண்டை கழட்டி இறங்கிட்டோம், திருப்பி அடிச்சோம், நீங்க தாங்க மாட்டீங்க. நீ எங்க இல்ல பக்கத்தால இருந்தவர் ஒருத்தர் நல்லாவே நடிச்சிருந்தாரு. ரைடு வந்தப்ப கார்ல ஒரு ஆக்டிங் கொடுத்தாரு பாத்தியா, அதை விடவே இந்த ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஆனா அது ஆக்டிங் நாங்களும் நம்பிட்டோம், மக்களும் நம்பிட்டோம். சரிங்களா?
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது.
எந்த எந்த கொம்ப எந்த கொம்பாதி கொம்பனுக்குமே நாங்க தண்ணி காட்டுவோம். கொம்பாதி கொம்பனுக்குமே நாங்க தண்ணி காட்டுவோம். நீ என்ன சும்மா 234 தொகுதியிலும் ஜெயிக்கிற மாதிரி தூங்குற கனவுல மட்டுமே கண்டுக்க. நெஜத்துல நடக்காது தம்பி, நெஜத்துல நடக்காது தம்பி, நெஜத்துல நடக்காது. நாங்க இருக்கிறோம். 2026 வெற்றி சரவடி பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். தாஜ்மஹாலு அங்க வெளியில் இருக்கும்போது நல்லா பிரகாசம் தான், பிரம்மாண்டம் தான். அது நம்ம ஊருக்கு வந்து அட்டை போட்டியா வைக்கும் போது அது எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க. அது வெறும் அட்டைன்னு சொன்னார். எங்க இருந்தாலும் தாஜ்மஹால் தாஜ்மஹால் தான். அவரே ஒத்துக்கிட்டாரு. உலக அதிசயங்கள்ல என் தளபதியும் ஒண்ணுன்னு. சரிங்களா? உலக அதிசயங்கள்ல எங்க தலைவன் தளபதி ஒண்ணு அப்படிங்கிறத உதயநிதி ஸ்டாலினா ஒத்துக்கிட்டாரு. அவருக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. அவரு 24 மணி நேரமும் எங்க தலைவனை எப்படி இப்ப ஒழிக்கலான்னு பார்த்து பார்த்து அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. 2026 ஒருவரால் புரட்சிக்கு அப்புறம் அந்த பைத்தியத்தை நாங்க தெளிய வைப்போம். சரிங்களா? அவரே தெளிஞ்சிருவாரு.
சாட்டை துரைமுருகன் பாத்தீங்கன்னா விஜய் எங்க நிக்கிறாரோ அவர் போட்டியா நான் நிக்க போறேன்.
சாட்டை உனக்கு வேட்டை, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது. நீ பேசிக்கிட்டாதான் லாஸ்ட் வரைக்கும் இருக்க போறீங்க. ஒரு ஓரமா ஒதுங்கி பேசிக்க. சரியா? நாங்க சீரியஸ் ஆகி உள்ள இறங்கி வந்துட்டோம்னா உன் பேச்சு எல்லாம் என்ன ஆகும்னு எங்களுக்கே தெரியாது. சரியா? சும்மா உனக்கு
எங்க பார்த்தா தற்கொலை தற்கொலைன்னு சொல்றாங்க.
இந்த தற்கொலை கிட்ட இத்தனை வருஷமா ஓட்டு வாங்கி பண்ணீங்களே, நல்லா இருந்துச்சா? இத்தனை வருஷமா இந்த தற்கொலைங்க போட்ட ஓட்டு நல்லா இருந்துச்சா? இப்பதான் நாங்க தற்கொலைன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த தற்கொலை நாங்க என்ன பண்ண போறோம்னு பாத்துக்கிட்டே இருங்க. இந்த தற்கொலை என்ன பண்ண போறோம்னு நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு சில தற்கொலைங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு கேட்டா அதுக்கப்புறம் என்ன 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 என்னன்னு கேக்குறாங்களே, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியுங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமங்கிறது தாங்க அந்த லைனு. அது கூட தெரியாதா உங்களுக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாத்துக்கும் எல்லாம் சமம்னு சொல்றாருங்க.
கரூருக்கு அப்புறம் மக்கள் மனநிலை எப்படிக்கா இருக்கு?
கரூர் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் மக்கள் வந்து சுத்தமா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா? பாதுகாப்பு நாங்கெல்லாம் போய் அடிபட்ட சின்ன பண்ண பட்டம் அப்படிலாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாத கவர்மெண்ட் பிஞ்சு போன செருப்புக்கும் கிழிஞ்ச கொடி துணிக்கும் அடுத்த நாள் போய் காவலுக்கு நிக்கிறாங்க. இதுவா உங்க பாதுகாப்பு இதுவா உங்களுடைய பாதுகாப்பு? இதுவா உங்களுடைய பாதுகாப்பு? இதுக்காக உங்களை பாதுகாப்பு கொடுக்க சொல்லி நாங்க ஓட்டு போட்டு வர வச்சோம்.
26க்கு அப்புறம் அதுக்கு மட்டும்தான் அவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும்.
டிஎம்கே தான் ஒரு மீட்டிங் நடத்துனாங்க, 1.5 லட்சம் பேர் கலந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து கொள்கை கூட்டம், இதெல்லாம் தற்கொலை கூட்டம்னு சொல்றாங்க.
அவங்க கூட்டத்தை அப்ப நாங்க இங்க அந்த 1.5 லட்சம் கூட்டம் அப்படின்னா இங்க கூட அது கூட்டம்னா இது என்னங்க? அது கூட்டம்னா இங்க கூடி இருக்கிறது என்ன? இதுதாங்க உண்மையான கூட்டமே. இதுதான் உண்மையான கூட்டமே.
டிஎம்கேல தான் கொள்கை இருக்கு, வேற எந்த கட்சியிலையும் கொள்கை இல்லை.
என்ன கொள்கை? குடிக்கிற கொள்கையா இல்ல பாட்டில் கொள்கையா? என்ன கொள்கை இருக்குங்க? எலெக்ஷன் டைம்லயே இல்ல எலெக்ஷனு இந்த பாட்டிலுக்கு 20 ரூபா கொள்கை தான் இங்க புதுசா அறிவிச்சிருக்கிற ஒரு கொள்கை. கரூர் சம்பவத்தை பத்தி இவ்வளவு தூரம் நாங்க பேசுனது, தளபதி ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க நைட்டு 1 மணிக்கே முதலமைச்சர் போயிட்டாரு, துணை முதலமைச்சர் எப்பேற்பட்ட உதவி இதையே விட்டுட்டு 1 மணிக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்களே. அனிதா சத்தானிக்கு எங்க போயிருந்த? அனிதா சத்தானிக்கு எங்க போயிருந்தீங்க? கவின் சத்தானிக்கு எங்க போயிருந்தீங்க? அப்ப எங்க போயிருந்தீங்க? இப்ப மட்டும் நீங்க வந்துட்டா நாங்க நம்பிடுவோமா? எங்களுக்கு எல்லாம் இது என்ன இந்த சூது தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? எங்களுக்கு எல்லாம் தெரியும், தளபதி எல்லாம் எங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. நாங்க ஏமாற மாட்டோம், சரிங்களா? கரூர்ல கை வச்ச மாதிரி இங்க கை வைக்கலாம்னு நினைச்சிடாதீங்க. எங்க அங்க ஒரு பாலாஜி இருந்த மாதிரி அந்த பாலாஜி மாதிரி இங்க இருக்கிற பாலாஜி இல்ல, இங்க இருக்கிற பாலாஜியா வேற. எங்க கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சிகப்பு மூடி முகமூடி அணிஞ்ச எவனாவது ஒருத்தன் பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கலன்னு அன்லீகலா ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா எங்க அண்ணன் பாலாஜி ஸ்பாட்ல இறங்கி அடிப்பாரு. விஜய் பாலாஜி ஸ்பாட்ல இறங்கி அடிப்பாரு, சரிங்களா? அந்த மாதிரி தப்பான எண்ணத்துல இருக்கிறீங்க யாருமே எங்க கூட்டத்துக்கு வரவே மாட்டாங்க, வரவும் முடியாது.
டிஎம்கே கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி எப்படி விஜய் ஜெயிப்பார்?
ஏங்க இப்ப ஜெபிச்சுட்டாருங்க, இன்னும் எப்படி ஜெயிப்பாருன்னு அடுத்த கேள்வி எதுக்குங்க? ஜெபிச்சுட்டாருங்க, ஜெபிச்சுட்டாரு. இதுக்கு என்ன
கோடி கோடியா பணத்தை இறக்குவாங்க மக்கள். இப்போ 1000 ரூபாய் கொடுத்ததுல 10,000 ரூபாய் கொடுப்பாங்க ஒரு ஓட்டுக்கு.
1 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் ஏமாற மாட்டாங்க.
10,000 ரூபாய் 20,000 கொடுத்தாலும் பப்பு வேகாது.
இது ஓட்டு போட மாட்டாங்க. 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் கூடின கூட்டமே இது இல்லைங்க. 1000த்தையும் 500ஐயும் வேலைகளையும் விட்டுட்டு வந்த கூட்டம் இது. 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் வந்த கூட்டம் இல்லைங்க, 1000 500 விட்டுட்டு வந்த கூட்டம் இது.
வந்துவிட்டது உங்கள் குழந்தை.